படைக்கக்கூடிய தொழிலிருந்து கிடைக்கக்கூடியது படைத்தல், காக்கக்கூடிய தொழிலிருந்து கிடைக்கக்கூடியது காத்தல். செல்வம் அது மகாலட்சுமி கிட்ட, கல்வி அது வந்து நம்ம சரஸ்வதி கிட்ட, யாராருக்கிட்ட இருக்குது அதெல்லாம் நம்ம கேட்கிறோம். ஆனா பிறப்பும் இறப்பும் இல்லாத ஒருத்தராண்டதான் நம்ம எதை கேட்க முடியும்? பிறப்பு இறப்பு இல்லாத தன்மையை நம்ம கேட்க முடியும். ஆகையினால படைக்கக்கூடிய பிரம்மாவை விட காக்கக்கூடிய விஷ்ணுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு தெரியும் எத்தனையோ பிறப்பு. அவரே பாவம் என்ன பண்றாரு, பூமியில பிறக்கிறாரு, ஒரு கிருஷ்ணரா பிறந்தாரு, ஒரு வேடுவங்கையால இறந்து மண்ணோட மண்ணா போயிட்டாரு. ஆனா அவருடைய பேர் நிக்குது. ராமர் பிறந்தாரு, தன் குழந்தைங்க கையால லவகுச்சா கையால இறந்தாரு. அப்போ சிவன் எங்க பிறந்தது, எங்க இறந்தது? பரம்பொருள்னு சொன்னா அதுக்கு என்ன கிடையாது, முதலும் கிடையாது, முடிவும் கிடையாது. அந்த